அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோல பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்ப நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ராயன் படத்தோட விமர்சனம். ராயன் பேரே ஒரு கம்பீரமா இருக்குல்ல? ஆமாங்க, இந்த படத்துல வந்து ராயர் ஃபேமிலி, அதுதான் ராயல் ஃபேமிலி தெரியும், இது ராயர் ஃபேமிலி, தனுஷோட ஃபேமிலி. தனுஷ் தான் மூத்த ராயர். அவன் தாத்தா முப்பாட்டன் இவங்க பேரெல்லாம் சேர்த்து அவங்க அப்பா அம்மா இவங்களுக்கு அந்த பேரை வச்சிருப்பாங்க. மூணு பேர், தனுஷ், அவருடைய தம்பி மாநகரம் சந்தீப் கிஷன், அவருக்கு தம்பியா காளிதாஸ் ஜெயராம், ஜெயராம் அவருடைய வாரிசு. இவங்க மூணு பேரும். இது இல்லாம ஒரு தங்கை, அவங்க தான் துஷாரா விஜயன். நம்ம ரஞ்சித் படங்கள்லாம் வளர்ந்து வர்ற ஒரு நாயகி, நட்சத்திரம் நகர்கிறது எல்லாம் இருந்தாங்க இல்லையா, அவங்க தான். அதுல இதுல தனுஷுக்கு தங்கை. இந்த படத்துல தனுஷ் இவங்கெல்லாம் இல்லாம Saravanan, Aparna Balamurali, S J Suryah main villain ஒரு கேரக்டர் அவரு. சரவணனும் அவரும் தான் வில்லன். இந்த படத்தோட கதையை முதல்ல பார்த்துடலாம், அதுக்கப்புறம் கேரக்டர் அவங்க எப்படி பண்ணியிருக்கிறாங்க, என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம். இது இல்லாமல் செல்வராகவனும் இருக்காரு படத்துல. அப்புறம் தனுஷ் ஒரு மதுரை தாண்டி ஒரு கிராமத்துல பிறக்கிறாரு. பிறந்து அவருக்கு ரெண்டு தம்பிங்க, கூடவே தங்கச்சி பிறக்கிறப்பதான் படம் ஆரம்பிக்குது. வீட்டிலேயே பிரசவம் அந்த காலத்துலலாம் இருக்கும் இல்லைங்களா, அன்றுன்னு போட்டு ஆரம்பிக்கிறார் படத்தை. அங்க குழந்தைய அந்த அம்மா பிறக்கிறாங்க. தனுஷ்க்கு மட்டும் ரெண்டு தம்பிங்க இருக்காங்க, ஒரு தங்கச்சி பாப்பா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்பா இவங்கெல்லாம் அந்த ஊர்லயே சின்ன சின்ன விவசாய வேலைகள் பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஃபேமிலி அப்படி வச்சுக்கோங்களேன். இப்போ குழந்தை பிறக்குது, தனுஷ் ஆசைப்பட்ட மாதிரியே தங்கை. சில நாட்கள்லயே அவங்க அப்பா அம்மாவும் வேலைக்கோ வெளியூருக்கோ போனவங்க திரும்பி வரல. ரெண்டு நாளாவது மூணு நாளாவது ஒரு மழை இரவுல அவங்க குலதெய்வ பூசாரி வீட்டுல தஞ்சம் அடைகிறாங்க நாலு பேரும். அடுத்த நாள் இரவு அடுத்த நாள் இரவு அதுக்குள்ளார தலைவன் பூசாரி. இந்த பூசாரி இவங்கெல்லாம் வந்து ஊர் பக்கம்லாம் அந்த மந்திரம் தந்திரம்லாம் இருக்கும் இல்லையா, யாரோ ஒரு குரூப்புக்கு பெண் குழந்தை பலியிட வேணும்னு கேட்கறாங்களே என்னவோ, பெண் குழந்தை வேணும்ன்றாங்க. இந்த குழந்தையை விற்க பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்க முடிவு பண்றாரு. இதை கேட்டுடுறாரு தனுஷ், சின்ன வயசுல தனுஷ். அங்கிருந்து தம்பிங்களை க தூக்கிட்டு கிளம்புறாரு. தம்பி தங்கச்சியை தூக்கிட்டு பார்த்தா பூசாரி பார்த்துடுறாரு. பூசாரியை போட்டு தள்ளிட்டு அங்கிருந்து ஒரு மெயின் ரோட்ல போற லாரியை முள்ள போட்டு காய்கறி ஏற்றிட்டு கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வருது அந்த லாரி. முள்ள போட்டு நிறுத்திட்டு அதுல ஏறி சென்னைக்கு வர்றாரு. வந்த இடத்துல லாரியில இவங்களை இறங்குறப்போ செல்வராகவன் அவருடைய ஆட்கள் பார்த்துடுறாங்க. செல்வராகவன் வந்து இந்த கோயம்பேட்டில் ஒரு அந்த அந்த வாங்கி கொடுக்குற அந்த ஏஜென்ட் மாதிரி இருப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். ஃபர்ஸ்ட்டு கத்திய அருவாளை தூக்குறாரு தனுஷ், சின்ன வயது தனுஷ். ஏய் ஏய் வாடா அப்படின்னு கூப்பிட்டு போய் என்னடா அவனுக்கு பிரச்சனைன்னு, இந்த மாதிரி நாங்கள் மூணு நாலு பேர், இல்லை என் தங்கச்சிக்கு பால் வேணும், எனக்கு இங்கே பொழப்பு வேணும், என் தம்பியை படிக்க வைக்கணும் தம்பிகளை அப்படிங்கிறாரு. செல்வராகவன் வீடெல்லாம் பார்த்து கொடுக்குறாரு. ஒரு தம்பி கல்லூரியில் படிக்கிறாப்புல, ஒரு தம்பி பார்ல படிக்கிறாப்புல. ஆமாங்க, நம்ம மாநகரம் சந்தீப் கிஷன் வந்து முழு நேர குடியாடுறா ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கிறாரு. தனுஷ் அந்த ஏரியாவில் தாதாவா இருக்கிற சரவணன் துரையண்ணன் ஒரு கேரக்டர்ல இருக்காரு. அவர் மூலயமா அந்த ஏரியாவில் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை போட்டு வேற லெவல்ல வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. தம்பி தங்கச்சிலாம் உதவியா இருக்காங்க. இந்த பக்கம் பக்கத்து ஏரியா தாதா சேதுங்கிற கேரக்டர்ல நம்ம எஸ் ஜே சூர்யா, இவருக்கும் சரவணனுக்கும் ஆவமா இருக்குது. மொத்த ஏரியாவையும் ஒருத்தர் தான் ஆளணுங்கிற ஒரு போட்டா போட்டி. ஏற்கனவே சேது எஸ் ஜே சூர்யா அப்பாவை சரவணன் தீர்த்து கட்டியிருக்கிறாரு. அந்த பகமையை மறந்து இதுக்கப்புறம் நமக்குள்ளார வெட்டு குத்து வேணான்னு ரெண்டு பேர் இருக்காங்க. ஆனா உள்ளுக்குள்ளார ஒரு வஞ்சம் இருக்குது. இப்ப இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்க போறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா உள்ள இறங்க வேண்டிய சூழலுக்கு தனுஷ் தள்ளப்படுறாரு. ஏன் தள்ளப்படுறாரு, எதுக்கு தள்ளப்படுறாருன்னு பாத்தீங்கன்னா அவருடைய குடியார தம்பி சந்தீப் கிஷன் தான் காரணம். பார்ல வெட்டியா ஒரு ஒம்ப வளர்த்து வீட்டுக்கு வந்து அது பெரிய பிரச்சனையாகி அது ஓவர் நைட்ல இவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்த அந்த ஏரியாவில் அடைக்கலம் கொடுத்த அடைக்கலம் கொடுத்தவர் செல்வராகவன், அந்த ஏரியாவில் அடைக்கலம் கொடுத்தவர் துரையண்ணங்கிற சரவணன். அவரையே போட்டு தள்ளுறாங்க. அதுவும் அவர் வீட்டு வாசல்லையே வச்சு, அதுவும் அவர் பையன் இருந்த துக்கத்துல ஆட்களோட வாசல்ல உட்காந்து யார் என்னன்னு உட்காந்துருப்பாரு. தனுஷோட தம்பி தான் தெரிஞ்ச உடனே அவனை மட்டும் எனக்கு கொடுத்துருப்பாரு, இவனை விட்டா நம்மளை போட்டு தள்ளுவோம்னு சொல்லி மூணு பேரும் சேர்ந்து அவங்க முப்பது ஆட்களையும் போட்டு கொல்றாங்க அவர் வீட்டு வாசல்லையே. அடுத்து கட் பண்ணா அவரை கொல்றதுக்கு நம்ம சேது எஸ் ஜே சூர்யா ட்ரை பண்ணிட்டு இருக்க முயற்சி பண்றாரு. அதே இரவுல பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கங்கிற மாதிரி தனுஷ் கொண்டுட்டு போயிடுறாரு. இப்போ யாரா கொண்டதுன்னு எஸ் ஜே சூர்யா தேடுறாரு. தனுஷ் சொன்னோன்னே அப்பா விரோதி ஒழிந்தான் அப்படின்னு தான் வேலையை பார்க்காம வேலியில போற ஓனான்னு எடுத்து வேட்டியில விட்ட கதையா தனுஷ் கூப்பிட்டு நீ வா என் தாதா கேங்குக்கு, உன்ன மாதிரி ஒரு சரியான ஆள் இல்லை அப்படின்னு கூப்பிடுறாரு. அவர் வர மறுக்கிறாரு. அதனால அவங்களுக்குள்ளார விரோதம் வருது. சரவணனை தீர்த்த தனுஷ் சும்மா இருப்பாரா? அடுத்து எஸ் ஜே சூர்யாவையும் தீக்கிறதுக்கு களமிறங்குறாரு. ஆனா எஸ் ஜே சூர்யா தனுஷோட தம்பிகளை வச்சு தனுஷை தீர்த்து கட்ட முயற்சிக்கிறாரு. இறுதியில யார் வென்றது யார் கொன்றது, ரசிகர்கள் உயிர் தப்பினார்களா அப்படிங்கிறது தாங்க கிளைமாக்ஸ். இந்த கதையை முதல் பாதியில ரொம்ப ஜோரா வேற லெவல்ல எடுத்திருக்கிறார் தனுஷ். உண்மையா நமக்கு பவர் பாண்டியில பார்த்த தனுஷ் இதுல வேற லெவல்ல வேற மாதிரி எல்லா ஜேனர்லையும் படம் எடுக்கிற ஒரு சில இயக்குநர்கள்ல ஒருத்தரா வரப்போறாரு. ஏன்னா இது வந்து தனுஷோட ஐம்பதாவது படம், டி பிப்டீன் தான் நடிப்புல, டைரக்ஷன்ல இது ரெண்டாவது படம். பவர் பாண்டின்னு ராஜ்கிரனோட ஒரு படம் பண்ணார் இல்லைங்களா, ஒரு சென்டிமெண்ட்டு, அப்பா அம்மா அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு வயதானவர்களை பிரச்சனையை சொல்லியிருந்தார் இல்லையா. இதே மாதிரி ரவுடிகளோட பிரச்சனையை சொல்ல போறாரு, வித்தியாசமா அதை பண்ண போறாரு அப்படின்னு யோசிச்ச நமக்கு இரண்டாம் பாதி பெரிய அளவில் இல்லைன்னாலும் சிறிய அளவில் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்தது. அதை நம்ம சொல்லிதான் ஆகணும். முதல் பாதி எங்கேயுமே நம்மளை சோர்வடைய செய்யல, தளர்ந்து போக செய்யல. ஆனா இரண்டாம் பாதியில கிளைமாக்ஸுக்கு முன்னாடி அந்த அருமையான பாட்டை வச்சிருக்கிறாரு. ஏன்னு புரியல. கிளைமாக்ஸ் நெருங்குது, படம் முடிய போகுதுங்கிறப்ப ஏன் அந்த பாட்டு அப்படின்றது புரியல. ஏஆர் ரஹ்மான் மியூசிக் இந்த படத்துக்கு பெரிய பலம். அதே மாதிரி ஓம் பிரகாஷோட ஒளிப்பதிவு பெரிய பெரிய பலம். இது ரெண்டும். பிரசன்னாவோட டைரக்ஷன் முன்பாதியில பலம், பின்பாதியில கொஞ்சம் பலவீனம். இந்த மாதிரி பிரபுதேவாவோட நடனம் படத்துக்கு அதுவும் பக்கா பலங்க. பாபா பாஸ்கரும் ஒரு பாட்டுக்கு பண்ணியிருக்கிறாரு. அது சில பில்டப்லாம் பாத்தீங்கன்னா சில இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா படத்துல வந்து நமக்கு வெற்றிமாறன் படங்களை ஞாபகப்படுத்துது. ஆனா ஜாதி, ஒடுக்கப்பட்ட ஜாதி, நசுக்கப்பட்ட ஜாதின்ற அந்த பஞ்சாயத்தை எடுக்காம கதை பண்ணியிருக்கிறதுக்காக இந்த படத்துல தனுஷ் தன்னோட டைரக்ஷன் இப்படி ஒரு கதையை பண்றது அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகலாம். அதே நேரம் ஜாதியை கையில் எடுக்காதவர் ஒரே ரத்த சகதியை கையில் எடுத்திருக்கிறது நம்மளால ஒரு கட்டத்துக்கு மேல பொறுத்துக்க முடியல, அதையும் சொல்லிதான் ஆகணும். அதே நேரம் தனுஷ் இதுல பெரிய மனசு பண்ணி தனக்கு ஜோடியா யாரையும் போட்டுக்காம சந்தீப் கிஷனுக்கு அந்த அம்மணி அபர்ணா பாலமுரளி சூரரை போற்றுல சூர்யா ஜோடியா வருவாங்க பாருங்க, அம்சமா நடிச்சிருக்குது. வடசென்னை வாழ் பெண்மணியாவே இருக்காங்க. அது மாதிரி துஷாரா விஜயன் துடுக்குத்தனமான அந்த வடசென்னை பெண்களை நம்ம கண் முன்னாடி நிறுத்துறாங்க, வேற லெவல்ல இருக்குது. ஆனா அண்ணனை தம்பிங்க ஏன் கொல்ல துடிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சரியான ரீசன் இல்லாததும், அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வெளியில போற ஓனானை எடுத்து ஏன் எஸ் ஜே சூர்யா வேட்டியில விட்டுக்கிறாரு அப்படிங்கிறதுக்கும் இந்த படத்துல இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான சீன்ஸ் பின்னப்பட்டிருந்தா இந்த ராயன் நம்மள ராயல் சல்யூட் அடிக்க வச்சிருக்கோம். அவ்வாறு இல்லாதனால வெறும் சல்யூட் மட்டும்தான், அதாவது ஒரு முறை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இது பண்ணுது. தனுஷ் இயக்குனரா இந்த படத்துல பிப்டி, அதாவது ஐம்பது மார்க் எடுத்தாலும் நடிகரா எழுபத்தஞ்சு மார்க்குக்கு மேல, ஏன் தொண்ணூறு மார்க்னு கூட சொல்லலாம், மிரட்டி இருக்கிறாப்புல. தனுஷ் மட்டும் இல்லைங்க, அவர் நடிக்க வச்ச செல்வராகவன் பிரமாதமான ஒரு கேரக்டருங்க. கடைசி வரைக்கும் இவருக்கு இவருக்கு வந்து அந்த அடைக்கலம் கொடுக்குற ஒரு அண்ணனா. அதே மாதிரி சந்தீப் கிஷன், இவங்கெல்லாம் ஏன் சின்ன சின்ன கேரக்டர்ல வர்ற சேட்டு, பத்திரிகையாளர்கள் நாற்காலி கார்த்தி, டிவிஎஸ் சோமு, அதுவும் டிவிஎஸ் சோமுலாம் தங்கைக்கு மாப்பிள்ளை தனுஷோட சம்பந்தம் பேச வருவாங்க தங்க அவரோட தங்கச்சி கிட்ட. அவங்க கல்யாண மண்டபத்துல துடிக்கிற துடிப்பு. எனக்கு இன்னொரு லாஜிக்கா ஒரு விஷயம், சூர்யா எஸ் ஜே சூர்யா இந்த ஏரியாவில பெரிய தாதா, அவருக்கு இவங்க ரெண்டு பேரும் தனுஷோட தம்பிங்கிறது தெரியாதா? அங்கேயும் படம் இடிக்குது. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல லாஜிக்கா இடிக்கிறத மட்டும் நாம கண்டும் காணாமல் இருந்தோம்னா மேஜிக்கான ஒரு ஆக்ஷன் படத்தை பார்த்துட்டு வந்த திருப்தி நமக்கு கிடைக்கும். நீங்க ஆக்ஷன் ரசிகர்னா நிச்சயமா அந்த படம் உங்களை வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணும். ராயன் ஆக்ஷன் பிரியர்களுக்கு ஒரு அசத்தலான படமா தெரியுது. அதே நேரம் மற்றவர்களுக்கு கொஞ்சம் அயர்வை தருது. அதை மட்டும் தனுஷ் ஃபுல்ஃபில் பண்ணியிருந்தாருன்னா இந்த ராயன் ஒரு ராயலா இருந்திருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.